Welcome to Paramis Kitchen. Mushroom biryani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 200 கிராம் மஷ்ரூம் வாங்கியிருக்கு, க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். 2 காப்படி அரிசி ஊற வச்சுருக்கோம். சீரக சம்பா அரிசி. ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். பாத்திரத்தில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சில சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சோன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌனெல்லாம் வரக்கூடாது, கொஞ்சம் லேசாக வதக்கின பிறகு நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கிறது வந்து ஒரு பச்சை மிளகா நம்ம அப்படியே போடாமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 5 பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு போட்டு நான் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலாவை சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகாலாம் நல்லா மசாலா வதக்கிட்டு தக்காளி ஒரு 2 தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் புதினா போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன், ஏன்னா தயிர் சேர்க்குறதுனால கொஞ்சம் தக்காளி கம்மியாக சேர்த்துருக்கேன். தயிர் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோடு நல்லா சேர்த்து தயிர் வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முதல் காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கலருக்கு இப்போ நான் பச்சை காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துருக்கிறதுனால காஷ்மீர் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். கலருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இன்னும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ காளானை சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்து நல்லா வதக்கிட்ட பிறகு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, கொஞ்சம் லேசாக வதக்கிட்ட பிறகு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கீங்களே அந்த மசாலாவை பாருங்க நல்லா வதக்கி அண்ணு பிரிஞ்சு வந்தாச்சு. மசாலா அரைச்சிங்களே அந்த மசாலா தண்ணி முதல்ல சேர்த்துக்கலாம். குக்கரில் வைக்கிறதுனா நான் 1க்கு 2 1.5 வைக்கணும் தண்ணி. நம்ம வந்து பாத்திரத்தில் குண்டானில் வைக்கிறதுனால ஒரு காப்படி அரிசினா 2 காப்படி தண்ணி வைக்கணும். நான் வந்து 2 காப்படிக்கு 4 காப்படி தண்ணி வச்சுருக்கேன். மசாலா அரைச்சிங்களா அந்த தண்ணியெல்லாம் சேர்த்து 4 காப்படி தண்ணி சேர்த்து ஊற்றிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கின்னு உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா நல்லா கொதிக்கும். கொதிச்சு பண்ணிட்டு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது தண்ணி. இதுமாதிரி நல்லா சல சலன்னு கொதிச்சிருச்சுன்னா நம்ம அந்த மஷ்ரூம்லேருந்து நல்லா கிரேவிங்கெல்லாம் மஷ்ரூம்லேருந்து காரம் உப்பு உப்பெல்லாம் நல்லா நல்லா மஜ்ஜையாகும். நல்லா இது நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோம்னா தான் அந்த மசாலாங்க நல்லா அந்த மசாலா இதெல்லாம் சேரும் காளானில். இப்போ கொதிச்சு விட்டு அரிசி சேர்த்துக்கலாங்க. அரிசி கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. மூடி வச்சோம்னா தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சோம்னா கொஞ்சம் பாதி தண்ணி ஆகும். அந்த டைமில் நம்ம நல்லா கிளறிட்டு எலுமிச்சம்பழம் அரை, பெரிய எலுமிச்சம்பழம் பாதி எலுமிச்சம்பழம் ஜூஸு சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துட்டு கொத்தமல்லி புதினாவும் இப்போயே சேர்த்துக்கலாம். முதல்ல வதக்க சொல்லி போட்டிருக்கோம், நல்லா வாசனையும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மாதிரி இறக்கறதுக்கு முன்னாடி நம்ம போட்டோம்னா கொஞ்சம் கிளறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி தண்ணி இருக்க சொல்லி கொஞ்சம் நம்ம போட்டு கிளறினோம்னா எல்லாம் நல்லா ஃபுல்லாக எலுமிச்சம்பழம் ஜூஸும் கொத்தமல்லி புதினாலாம் நல்லா எல்லாம் ஃபுல்லாக எலுமிச்சம்பழம் ஜூஸ் எல்லாம் கிளறி நம்ம லாஸ்ட்டில் ஊற்றி கிளறினா கொஞ்சம் உடையிற மாதிரி வரும். இப்போ நல்லா கிளறிட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி வைக்கலாங்க.
இப்போ உதிரி உதிரியாக காலிஃப்ளவர் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.